செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
கூட்டணிக்கு தயார் விஜய் அதிரடி குஷியில் அதிமுகவினர். பாமக பாதையில் பயணிக்கும் தவெக. பாமக எந்த பாதையில் பயணிக்கிறது? ஏன் தவெக அந்த பாதையில் பயணிக்கிறது? பாமக தவெக கூட்டணி உருவாக போகுதா? எல்லாவற்றையும் விரிவாக பார்த்துடலாமா? இவருடைய பெயர் தான் ஐயநாதன். இவர் புதிய தலைமுறை தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்திருக்கின்றார். அந்த பேட்டியில் என்ன சொல்லியிருக்கிறார்னு கேட்டீங்கன்னா, நடிகர் விஜய் அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியுடன் பேச்சுவார்த்தையை நடத்தி கொண்டிருக்கின்றாராம் அதிமுக தவெக கூட்டணிக்காக. விஜய் டீமானது எடப்பாடி பழனிசாமி கிட்ட பல கட்ட பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறதா. அதிமுக மற்றும் தவெக கூட்டணி சேர்ந்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பாக. ஆடா, கட்சி தொடங்கியிருக்கின்றார் விஜய். எவ்வளவு வாக்கு என்று கூட தெரியாது, எவ்வளவு பேர் தொண்டர்கள் இருக்கின்றார்கள் என்று கூட தெரியாது. அது மட்டும் இல்லை, தவெக கட்சியில் எவ்வளோ பேர் சேர்ந்திருக்கின்றார்கள் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு இல்லை. கட்சி நிர்வாகிகள் கூட இன்னும் முழுமையாக போடலை. அது மட்டும் இல்லை, யார் வேட்பாளர், எத்தனை தொகுதிக்கு விஜய் அவர்களால் வேட்பாளர் போட முடியும் அப்படின்னு கூட தெரியல. ஆனால் அதற்குள்ளாக எடப்பாடி பழனிசாமி கூட்டணி பேசுகின்றாரா அப்படின்ற எண்ணம் வரும். இந்த அதிர்ச்சி ஏன் உங்களுக்கு வருது? அதை விட பெரிய அதிர்ச்சியை ஐயநாதன் சொல்லியிருக்கிறாரு. என்ன தெரியுமா? எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் விஜய் தலைமையை ஏற்றுக்கணுமா. அப்படி விஜய் தலைமையை ஏற்றுக்கிட்டு அதிமுக வந்தா ஓகேவா, நாங்கள் அதிமுகவுக்கு ஆட்சியில் பங்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் வந்து ஐயநாதன் கிட்ட சொன்னாராம். அதற்காக விஜய் டீமானது அதிமுக கிட்ட பேசிட்டு இருக்குதாம். அதிமுகவுடைய செல்வாக்கு குறைஞ்சி போச்சாம். திமுகவை வீழ்த்தியே ஆக வேண்டிய கட்டாயத்தில் அதிமுக இருக்கிறதாம். முப்பத்தோரு ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டு இருந்தாலும் வெளியாக இருக்கக்கூடிய கருத்து கணிப்பு அதிமுகவுக்கும் தவெகவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய வாக்கு வித்தியாசம் புள்ளி ஏழு சதவீதம். வெறுமனே ஏழு சதவீதம் கிடையாது, புள்ளி ஏழு சதவீதம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சதவீத வாக்கு வித்தியாசம் கூட கிடையாதான் தவெகவுக்கும் அதிமுகவுக்கும். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் யார் வெற்றி பெறுவார்கள், யாருக்கு எவ்வளவு செல்வாக்கு என்று லயோலா கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டாங்களாம். அந்த கருத்து கணிப்பில் அதிமுகவுக்கும் தவெகவுக்கும் வாக்கு வித்தியாசம் புள்ளி ஏழு சதவீதம் தானா, ஒரு சதவீதத்தை விட குறைவாம். அதனால குறைந்து போன அதிமுக செல்வாக்கை தூக்கி நிறுத்தணும்னா நீங்க விஜயுடன் கூட்டணி வச்சுதான் ஆக வேண்டும் என்று விஜய் அவர்கள் சொல்ல, விஜய் டீமு போயிட்டு அதிமுக கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்களாம். ஆனா ஐயநாதனை பொறுத்த வரைக்கும் விஜயை பார்த்து இதெல்லாம் ஒத்து வராதடா சாமி, எப்படா அதிமுக போய் விட்டு கொடுக்கும்? அதிமுக இருக்கக்கூடிய ஒவ்வொரு முன்னாள் அமைச்சர்களும் என்ன பேசிட்டு இருக்கிறாங்க?
எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர், அவரை மீண்டும் முதலமைச்சர் ஆக்குவதுதான் எங்களுடைய கடமை. அவரை முதலமைச்சர் வேட்பாளராக யார் ஏற்றுக்கொள்கின்றார்களோ அவங்களுடன் தான் கூட்டணி அப்படின்னு அதிமுகவினர் பேசிக் கொண்டிருக்கிற இந்த தருணத்துல தவெக மற்றும் அதிமுக கூட்டணியை பற்றி நீங்க பேசுங்க என்று டீம் அனுப்பிச்சு வச்சிருக்கிறியே, எப்படி அதிமுக ஒத்துக்கொள்ளும் சொல்லுங்க பார்க்கலாம். நீ எவ்வளவு செல்வாக்குடன் இருக்கின்ற என்ற புள்ளி விவரமே இல்லாத பொழுது அதிமுக எப்படி ஒத்துக்கும்? அதனால இந்த கூட்டணி ஒத்தும் வராது, இந்த கூட்டணி உருவாகாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இடத்துல நேரடியாகவே ஐயநாதன் அவர்கள் சொல்லிவிட்டாராம். ஏம்பா விஜய்க்கு இந்த ஐயநாதன் அவ்வளோ நெருக்குமா, ஏதாவது சொந்தக்காரனா இல்லை சாதிக்காரனா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐயநாதனும் அதே மாதிரி விஜய் அவர்களும் வெள்ளாளர் சமூகமா, அதனால ஐயநாதன் இடத்துல நம்ம விஜய் அவர்கள் கொஞ்சம் நெருக்கமாகவே இருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஐயநாதனை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்களுக்கு அரசியல் ஆசான் மாதிரி தெரிஞ்சாருங்க ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும். அதனால தான் தன்னுடைய ரசிகர்களுக்கு அரசியல் பாடம் எடுப்பதற்காக ஒவ்வொரு ஊர்லையும் அரசியல் பயிலகம் நடத்தினாரு விஜய். அந்த பயிலக கூட்டத்தில் இந்த ஐயநாதன் அவர்கள் கலந்து கொண்டு திமுகவை எப்படி எதிர்கொள்ள வேண்டும், அதிமுகவை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று சொல்லிட்டு அவங்களுக்கெல்லாம் கிளாஸ் எடுத்தவர் தான் இந்த ஐயநாதன். இப்படி ஆரம்ப காலகட்டத்தில் விஜயுடன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நெருக்கத்தில் இருந்தவர் தான் இந்த ஐயநாதன். ஆனா அதிமுகவுடன் தவெக கூட்டணி பேசுது, நேரடியாக விஜய் அவர்களே கண்காணிக்கின்றார், டீமை அனுப்பிச்சிட்டு இருக்கிறாரு, எடப்பாடி கிட்ட பேச்சுவார்த்தையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தெரிந்த பிறகு ஐயநாதன் அவர்கள் வந்து விஜய்க்கான ஆதரவை விலக்கி கொண்டாரா. இனி விஜய் உருப்பட மாட்டாரு, விஜயுடன் சேர்ந்து பயணிப்பது தேவையற்றது அப்படின்னு சொல்லிட்டு ஐயநாதன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு விஜயிடம் இருந்து விலகி திமுகவிடம் போய் தஞ்சமடைந்து விட்டாராம். இவரா விலகல, நம்ம விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஐயநாதனை விரட்டி அடிச்சிருக்கின்றார். ஏன் விரட்டி அடிச்சார் தெரியுமா? உங்க எல்லாருக்கும் தெரியும். வேங்கைவயல் பிரச்சனையா இருக்கலாம், இல்ல அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கா இருக்கலாம். இந்த இரண்டு வழக்கிலும் திமுக மெத்தனமாக செயல்பட்டது. அதனால இந்த திமுக அரசாங்கத்துக்கு அழுத்தம் தர வேண்டும். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கானது ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் தெரியணும், அதன் மூலமாக இந்த அரசாங்கம் அம்பலப்பட வேண்டும். இல்லையா அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்துல யார் எந்த சார் என்று சொல்றோம் இல்லையா, அவங்கள விரைவாகவாது கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்காக நடிகர் விஜய் அவர்கள் களத்துல இறங்கி போராடல. ஆனா ஆளுநரை சந்தித்து மனு கொடுத்தார். அப்படி மனு கொடுக்கின்ற பொழுது திமுக எந்த குரலில் விஜய்க்கு எதிராக பேசியதோ அதே குரல்ல தான் இந்த ஐயநாதனும் பேசினார். திமுக எந்த குரல்ல பேசிச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஏம்பா விஜயை பொறுத்த வரைக்கும் விக்கிரவாண்டி அவருடைய முதல் அரசியல் மாநாட்டில் ஆளுநர் தமிழகத்துக்கு தேவையில்லை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்துக்கு கொடைச்சல் கொடுப்பதற்காக ஆளுநர் பதவியா? தமிழ்நாட்டுக்கு ஆளுநரே தேவையில்லை, குறிப்பா இந்தியாவில் ஆளுநர் என்ற போஸ்டிங்கை ஒழிக்கணும் அப்படின்னு தீர்மானம் போட்டாராம். ஆனா அப்படி தீர்மானம் போட்டவர் ஆளுநரை போய் சந்தித்து இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்துல புகார் அளிக்கின்றாரு. இது முரண்பாடாக இல்லையா? ஆளுநர் வேண்டாம் என்றால் எதற்காக ஆளுநரை சந்தித்து ஆளுநருக்கு முக்கியத்துவம் தரணும்? கொள்கையை மீறி செயல்படுகின்றாரே விஜய் அப்படின்னு திமுக பேசிச்சு தெரியுமா? அதே மாதிரி தான் ஐயநாதனும் பேசினார். விஜய் அவர்கள் முரண்பாடுடன் செயல்படுகின்றார், அவரை யாரோ தவறா வழி நடத்துகின்றார்கள். ஆளுநர் வேண்டாம் என்றால் எல்லா விஷயத்துக்கும் ஆளுநர் வேண்டாம். இல்ல ஆளுநர்கிட்ட கொடுத்து மனுவை, அந்த மனு என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கப்பட்டு திமுக நெருக்கடி வரப்போகுது? அதனால வெறுமனே கவன ஈர்ப்புக்காக மட்டுமே ஆளுநரை பயன்படுத்துவது, ஆளுநர் வேண்டாம் என்ற கொள்கையிலிருந்து வழுவது நம்மளுக்கு பிடிக்கலப்பா அப்படின்னு ஐயநாதன் பேசினார். என்னடா இந்த ஐயநாதன் நமக்கு கிளாஸ் எடுத்தாரு, நம்முடைய கட்சிக்காரங்களுக்கெல்லாம் அரசியல் பாடம் எடுத்தாரு, பயிலகங்கள்ல போயிட்டு அழகழகா சொல்லி கொடுத்தாரு, ஆனா திடீர்னு இன்னைக்கு திமுக குரலாகவே பேசுறாரே அப்படின்னு நினைச்ச விஜய்க்கு கூட இருந்தவங்கெல்லாம் எடுத்து சொன்னாங்க, அட சாமி, இங்க இருக்கக்கூடிய எல்லா பத்திரிகையாளர்களும் ஒரு விதத்துல திமுக கிட்ட கரப்ட் ஆயிட்டு போனவங்க தான். இன்னைக்கு தவெகவுக்கு ஆதரவா பேசுறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க திமுகவை தவிர்த்து விட்டு தவெகவை ஆதரிக்கல, தவெகவில் இருந்து கொண்டு திமுகவுக்கு ஏதாவது நல்லது பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்கக்கூடிய எல்லா பத்திரிகையாளரும் தான் தமிழகத்தில் இருக்கானே கண்டி, அடா தவெகவுக்கு ஆதரவா இருக்கின்றார், விசுவாசமா இருப்பார் என்று நினைப்பதற்கெல்லாம் இடமே கிடையாது. எல்லாமே திராவிடத்துல ஊறி போய் கிடக்கின்ற இல்ல விலை போய் கிடக்கின்ற பத்திரிகையாளர்கள் தான் என்பது விஜய்க்கு அன்றைய காலகட்டத்தில் தெரியல. அதனால திமுக குரலாகவே ஐயநாதன் பேசுனதுனால வெளியே போ அப்படின்னு இந்த ஐயநாதனை பிடிச்சி வெளியே தள்ளிட்டாரு விஜய். அன்றையிலிருந்து விஜய்க்கு எப்படா நேரடியாகவே ஆப்பு வைப்பது, எப்படா காலை வாடுறது என்று நினைச்சுக்கிட்டு கிடைக்கின்ற ஊடகத்துல எல்லாம் உட்காந்துக்கிட்டு விஜய்க்கு எதிராக பேசிட்டு இருக்காரு, சீமானுக்கு எதிராக பேசிட்டு இருக்காரு இந்த ஐயநாதன். ஆனா விஜயை பொறுத்த வரைக்கும் அதிமுக வந்து அவருடைய தலைமையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு அவரு முயற்சி பண்றாரு. ஆனால் ஒரு விஷயத்தை நான் சொல்றேன் பாருங்க, எடப்பாடி பழனிசாமி ஸ்டாலின் ஐயாவே பார்த்தவர், சசிகலாவே பார்த்தவர், ஜெயலலிதா கிட்டேயே தொடர்ச்சியாக எல்லா தேர்தலிலும் போட்டியிட்டு வெற்றி பெற்றாரோ அல்லது தோல்வி அடைஞ்சாரோ, ஆனா எல்லா தேர்தலிலும் அவருடைய பங்களிப்பு இருந்தது. அந்த அளவுக்கு அரசியல் கற்றவர். கூடவே இருந்த பன்னீர்செல்வத்தை தூக்கி வெளியே போட்டு அதிமுகவை கைப்பற்றினார். டிடிவி தினகரன் தான் ரொம்பவே தைரியமானவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டிடிவி தினகரனே வந்து எடப்பாடி பழனிசாமியை எதிர்க்க முடியாம, எதிரே அரசியல் பண்ண முடியாம தனி கழகம் கண்டு ஓடினவர். கடைசியில எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு அழைச்சிக்கிட்டு இருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணிக்கு வந்தாருன்னா நான் தேர்தலில் கூட நிக்கல, பாஜக அதிமுக கூட்டணி உருவானா தான் திமுகவை வீழ்த்த முடியும். நல்ல எண்ணத்துல சொல்றேன். மீண்டும் திமுக வெற்றி பெறதுக்காக எடப்பாடி பழனிசாமி தனியா நிற்பதோ இல்லை சின்ன சின்ன கட்சிகளை சேர்த்துக்கிட்டு கூட்டணி போட்டு நாங்கள் வெற்றி பெற்றுவோம் என்று நினைப்பதோ தவறான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து அரசியல் பண்ண நினைச்ச டிடிவி கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தோல்வி அடைஞ்சு தான் நிற்கிறார். அதனால விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் எப்போது எடப்பாடி பழனிசாமி போய் அணுகுனாரோ எடப்பாடி பழனிசாமி நடிகர் விஜயை தன் வழிக்கு கொண்டு வந்து விடுவார், தன் தலைமையை ஏற்க வைத்துக் கொள்வார். அதனால நிச்சயமாக தவெக மற்றும் அதிமுக கூட்டணி உருவாகும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினர் கொண்டாட்டத்திலும் இருக்கின்றார்கள், குஷியாகவும் இருக்கின்றார்கள். எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு, நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி உருவாகல, ஆனால் சட்டமன்ற தேர்தல் நமக்கான தேர்தல், நிச்சயமாக கூட்டணி உருவாகும் அப்படின்னு சொன்னாரு. எப்போது விஜய் அவர்கள் தன்னுடைய டீமை அதிமுக அலுவலகம் அனுப்பினாரோ அப்பொழுதே அந்த டீமானது எடப்பாடி பழனிசாமிக்கு தலையாட்டு பொம்மையாகத்தான் மாறிட்டு இருக்கும். இந்நேரம் எடப்பாடி பழனிசாமி இந்த தவெகவை தன் தலைமையை ஏற்க வைத்து விட்டு இருப்பார் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. தேர்தல் நெருக்கத்தில் இது எல்லாம் வெளியே வரும். தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் விலகுவதும் தடுத்துடலாம். தொடக்கத்தில் கூட்டணி அறிவிச்சோம்னா பல பேர் விலகிடுவான். ஆனால் கடைசி நேரத்தில் அறிவிச்சோம்னா நிர்வாகிகளும் வந்து பார்த்தீங்கன்னா போர்க்கொடி உயர்த்த முடியாது, அதிமுகவுடன் இணைந்து தான் பயணிக்க முடியும். அதனால தவெக அதிமுக கூட்டணி கடைசி நேரத்தில் வெளியாகும். சரிப்பா, பாமக பாதையில் தவெக என்று சொன்னியே அப்படின்னு சொல்லும்போது, ஆமாங்க, சமநீதி, சமூக நீதி, சமத்துவ நீதி இதெல்லாம் ஒரு சேர தமிழக மக்களுக்கு கிடைக்கணும்னு வச்சுங்களேன், நீங்க கேஸ்ட் சர்வே எடுக்கணும் அப்படின்னு திமுக அரசாங்கத்தை கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் வந்து சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் பாமக மட்டும்தான் சாதி வாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை மத்திய அரசாங்கம் எடுக்கட்டும், ஆனால் மாநில அரசாங்கமானது இப்போது எந்தெந்த சமூகம் இடஒதுக்கீடு சரியா பெற்றிருக்குது, எவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிருக்குது, அவங்களுடைய வாழ்வாதாரம் என்ன உயர்ந்திருக்குது, கல்வித்தரம் என்ன உயர்ந்திருக்குது என்று சொல்லிட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சமூகத்து இடத்திலும் சரி வளர்ச்சியை பற்றி நாம கணக்கீடு செய்யலாம். அதற்காக சாதி அடிப்படையாக வைத்து காஸ்ட் சர்வே எடுங்க. இது ஒவ்வொரு ஊர்ல இருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவரே எடுக்கலாம். அதனால தான் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அரசாங்கம் எடுத்தது, பீகாரில் இருக்கக்கூடிய அரசாங்கம் எடுத்தது, தெலுங்கானா அரசாங்கம் எடுத்திருக்கிறது, அடுத்தது ஆந்திரா எடுக்க போகுது, அடுத்தது ஒரிசா எடுக்க போகுது. இப்படி பல மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ்ட் சர்வே எடுக்கிறாங்க. அதனால தமிழக அரசாங்கமும் வந்து பார்த்தீங்கன்னா புள்ளி விவரங்கள், சாதி அடிப்படையிலான புள்ளி விவரங்களை எடுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. அதையே தான் இப்ப விஜய் அவர்களும் கேட்கிறாருங்க.
மற்ற கட்சிகள் அத்தனையும் சாதி வாரிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு. விஜயும் பாமகவும் சாதி வாரிய புள்ளி விவரங்கள் எடுங்க. இவ்வளோ ஆண்டு காலம் இடஒதுக்கீடு கொடுத்துட்டோம், ஆனால் அந்த இடஒதுக்கீடுனால எந்தெந்த சமூகம் பலன் பெற்றிருக்குது என்று தெரியுமா இல்லையா? அதனால சாதி வாரி சர்வே எடுங்க அப்படின்னு விஜய் அவர்கள் கேட்டிருக்கின்றார். திமுக பொறுத்த வரைக்கும் எங்களுக்கான தலைவர் பெரியாருன்னு சொல்றாங்க. ஏன் தலைவர்களுக்கெல்லாம் தலைவர் பெரியார்னு சொல்றாங்க. ஆனா அவரை வச்சுக்கிட்டு இன்னைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நாங்கள் எடுக்க மாட்டோம் என்று சொல்வது ஒட்டுமொத்த மக்களுக்கும் அநீதி இழைப்பது போல தெரியல. முதல் முதலாக சமூக நீதிக்காக போராட்டம் நடத்தி அரசியலமைப்பு சட்டத்தையே நம்ம திருத்தணும். அதற்கு அடித்தளமாக இருந்தவர் பெரியார். அவரை தங்களுடைய கொள்கை தலைவராக வச்சிருக்கக்கூடிய திமுக ஆனா சாதிவாரி சர்வே எடுக்க மாட்டாங்க. மத்திய மாநில அரசாங்கங்கள் ஒன்று சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுங்க, அப்படி இல்லையா தமிழக அரசாங்கமாவது வந்து பார்த்தீங்கன்னா சாதி வாரியான சர்வே எடுக்கணும். அப்படி எடுத்தாதான் நம்ம மக்களுடைய பொருளாதார வளர்ச்சியும் கல்வி வளர்ச்சியும் நமக்கு தெரியும். நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா மக்கள் சத்தியமா உங்களுக்கு சரியான பாடம் புகட்டுவாங்க. அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கத்தை நீங்க கை காட்டினீங்கன்னா மக்கள் காரி துப்புவாங்க அப்படின்ற காட்டமான போர்வில கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். ஏன்னா தெலுங்கானா அரசாங்கத்துக்கு அதிகாரம் இருக்குது, அதே மாதிரி கர்நாடகா அரசாங்கத்துக்கு அதிகாரம் இருக்குது, டெல்லி அரசாங்கத்துக்கு அதிகாரம் இருக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கானா இது போன்ற பல மாநில அரசாங்கங்களுக்கெல்லாம் அதிகாரம் இருக்குது. ஆனால் தமிழக அரசாங்கத்துக்கு அதிகாரம் இல்லையா? யாரை ஏமாத்துற செயலு? அதனால தயவு செய்து சாதி வாரிய சர்வேவாவது எடுங்க, இல்லை சாதி வாரிய மக்கள் தொகை கணக்கெடுப்பாவது எடுங்க. தெலுங்கானாவில் பாருங்க, ஐம்பதே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா சாதி வாரி சர்வே எடுத்திருக்காங்க. மிக முக்கியமாக சிறப்பு சட்டமன்ற கூட்டத்தொடரை தொடங்கி அந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே இந்த சாதி வாரி சர்வே எடுத்ததை விவாதிக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்கெல்லாம் செய்யும்போது நீங்க நம்ம மக்கள் இடஒதுக்கீடு கொடுத்துமே எவ்வளவுதான் முன்னேறி இருக்காங்க, இன்னும் எந்த மக்களை கை தூக்கி விடணும் அப்படின்றதுக்காக ஒரு சர்வே எடுக்க மாட்டீங்களா? அதுக்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாதா? அதிகாரம் இல்லை என்றால் மக்கள் உங்களை அந்த அதிகாரத்திலிருந்து கீழே இறக்கிடுவாங்க அப்படின்றத காட்டமான அறிக்கை விட்டு பாமக என்ன கேட்குதோ அதே சர்வேவை வந்து தவெக கேட்டிருக்கிறது. அதிமுக கூட்டணிக்கு வருமோ வராதோ விஜய் தலைமையை ஏற்றுக்கொண்டு, ஆனா பாமக நிச்சயமாக விஜய் தலைமையை ஏற்றுக்கொண்டு வரும். வட மாவட்டங்கள்ல விஜயும் பாமகவும் சேர்ந்தா அதிரி புதிரியாக வெற்றி பெறலாம் என்ற கணக்கை யாரோ சொல்லியிருக்கிறாங்க. அதனால பாமக கேட்கின்ற அதே விஷயத்தை தவெகவும் கேட்டிருக்கிறது. ஸோ நிச்சயமாக பாமக தவெக கூட்டணி உருவாவதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா அதிகாரத்தில் பங்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டாரு தாவேகாவுடைய தலைவர். அதனால கூட்டணி உருவாகும். ஆனால் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்னுடைய வாக்கு வங்கி எவ்வளவு என்பதை பற்றி இன்னும் நிரூபிக்காத காரணத்தினால் பாமக தயங்கலாம். ஆனால் எடப்பாடி கிட்ட பேசுற தாவேகாவனுடைய டீமு பாமக கிட்ட பேசினாங்கன்னா நிச்சயமா பாமக ஒத்துக்கும். அதற்கான முதல் அடியாகத்தான் பாமக பாதையில் எடுத்து காலை வச்சிருக்குது தவெக. காஸ்ட் சர்வே எடுங்க என்று சொல்லிட்டு பார்க்கலாம் என்ன நடக்க போகுது என்று சொல்லிட்டு. அதிமுக தவெக கூட்டணியா இல்லை பாமக தவெக கூட்டணியா என்று. நன்றி நண்பர்கள்.